வணக்கம். நீங்க எங்களோட சில குறிப்புகள் பகிர்ந்துகிட்டீங்க. அத வச்சு இன்னைக்கு நாம சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு பொருள் இறக்குமதி செய்யறதுல என்னென்ன முக்கிய சவால்கள் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளோட ஒரு லிஸ்ட் மாதிரி தெரியுது.
ஆமா, நீங்க கொடுத்த அந்த லிஸ்ட் பார்க்கும்போதே தெரியுது, இது ரொம்ப விரிவானது. சப்ளையர் தேடுறதுல ஆரம்பிச்சு கடைசியில பொருளை விற்கிறது வரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் வருங்கிறத பல கோணத்துல காட்டுது.
சரி, அப்போ இதுக்குள்ள போலாம். முதல்ல இந்த சப்ளையர் அப்புறம் குவாலிட்டி, இது சம்பந்தமான சிக்கல்களை பார்க்கலாம். உங்க குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி அட்வான்ஸ் பணம் வாங்கிட்டு சில பேர் காணாம போயிடுறாங்க, போலி சப்ளையர்கள். அப்புறம் அனுப்புன சாம்பிள் ஒண்ணு, ஆனா வர்ற பொருள் வேற மாதிரி இருக்கு. இல்லனா தரம் குறைஞ்ச மூலப்பொருளை வச்சு செஞ்சிடுறது. இது ரொம்ப பேசிக்கான பிரச்சனை தானே?
நிச்சயமா. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த BIS இல்ல CE மாதிரி சர்டிபிகேட்ஸ் இருக்கு இல்லையா, அதையே போலியா கொடுக்கறது.
அப்படியா?
ஆமா. இல்லனா ஒரு முறையான குவாலிட்டி செக்கே இல்லாம பொருளை அனுப்புறது. அப்போ இம்போர்ட்டர் தான் எல்லாத்தையும் மறுபடியும் செக் பண்ணணும். அதுக்கு செலவு, நேரம் எல்லாமே அதிகமாகும்.
ஓஹோ.
இதோட சேர்த்து இந்த மொழி பிரச்சனை, அப்புறம் பொருள் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா சர்வீஸ் சரியா கிடைக்காது. இதுவும் பெரிய தலைவலி.
பொருளோட தரம், சப்ளையர் ஒரு பக்கம்னா, அதை இங்க கொண்டு வர்றதுக்குள்ள இருக்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ், சட்ட சிக்கல்கள், அதுவும் பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா ஆமா.
உங்க குறிப்புகள்லாம் அடுத்ததா அதுதான் இருக்கு. தப்பான இன்வாய்ஸ் வேல்யூ போடுறது, பொருளோட HS code, அந்த வகைப்பாட்டு எண், அதை தப்பா கொடுக்கறது. அப்புறம் நம்ம நாட்டுக்கு தேவையான BIS, WPC, FSSI மாதிரி சர்டிபிகேட்ஸ் இல்லாம வர்றது. சில சமயம் ட்ரேட்மார்க் பிரச்சனை கூட வருதுன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் கஸ்டம்ஸ்ல பெரிய இஷ்யூ ஆகுமே.
கண்டிப்பா. இதுல இன்னும் கொஞ்சம் ஆழமான ஒரு ஆபத்து என்னன்னா, பல சமயம் அந்த சீன சப்ளையரோட போடுற அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அது நம்ம ஊர் சட்டப்படி செல்லுபடியாகாம கூட இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை தீர்க்கறதுக்கு அந்த கான்ட்ராக்ட்ல வழி இல்லாம இருக்கலாம். அதாவது இந்த ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் மாதிரி. அது இல்லைன்னா பணத்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
சரி சரி.
அதோட கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ்ல தாமதம், திடீர்னு வரி அதிகமாகிறது, கவர்மெண்ட் பாலிசி மாறுறது, இது மாதிரி விஷயங்களும் இம்போர்ட்டரை ரொம்ப பாதிக்கும்.
அடிங்கப்பா, இத்தனை விஷயங்களை பார்க்கணுமா? சரி, அடுத்ததா இந்த ஷிப்பிங் லாஜிஸ்டிக்ஸ் பத்தி சொல்லுங்க. சரக்கு கட்டணம், அதாவது ஃப்ரைட் காஸ்ட் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கிறது.
ஆமா, அது பெரிய பிரச்சனை.
பொருள் அனுப்புறதுல தாமதம், போர்ட்ல ஒரே டிராஃபிக், கண்டெய்னர் கிடைக்காம போறது, அப்புறம் பொருள் டேமேஜ் ஆகுறது, சில சமயம் காணாம கூட போயிடுதுன்னு இருக்கு. இதுல இந்த இன்கோடெர்ம்ஸ் பத்தியும் சொல்லியிருந்தீங்க. FOB, CIF, EXW மாதிரி. அதாவது யார் செலவை ஏத்துக்கிறது, யார் ரிஸ்க் ஏத்துக்கிறதுன்ற புரிதல் இல்லாம இருக்கிறது.
கடைசில மறைமுகமா THC, DO சார்ஜ்னு சொல்லி காசு வாங்குறது.
கரெக்ட். இந்த லாஜிஸ்டிக்ஸ் பிரச்சனைகள் எல்லாமே நேரடியா பணத்தை பாதிக்கும். ஃபினான்ஷியல் ரிஸ்க்னு பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி அட்வான்ஸ் கொடுத்து ஏமாறுறது ஒண்ணுனா, இந்த மாதிரி மறைமுக செலவுகள், அதாவது வரி, கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் ஃபீஸ், டிரான்ஸ்போர்ட்ல வர்ற எக்ஸ்ட்ரா சார்ஜ், இதெல்லாம் வந்து பட்ஜெட்டையே காலி பண்ணிடும்.
ஆமா. ஓ.
அதோட இந்த டாலர் ரூபாய் மதிப்பு ஏறி இறங்குறதுனால வர நஷ்டம், சரியா பணம் அனுப்ப முடியாம போறது, இல்ல கொடுத்த பணத்துக்கு ரீஃபண்ட் கிடைக்காம போறது, இதுவும் நடக்கும்.
இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இதுல ஒரு முக்கியமான காரணம் வந்து இத பத்தின அறிவும் அனுபவமும் சரியா இல்லாததுதானோ?
அதுவும் ஒரு பெரிய பங்கு வகிக்குது.
உங்க நோட்ஸ்ல கூட இருக்கு. அதாவது இந்த மொத்த இம்போர்ட் ப்ராசஸ் பத்தியே சரியா தெரியாம இருக்கிறது, ஒரு பொருளை வாங்கி நம்ம கைக்கு வர வரைக்கும் மொத்தமா எவ்ளோ செலவாகும்னு அந்த லேண்டிங் காஸ்ட், அத சரியா கணக்கு போட தெரியாதது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அப்புறம் இந்த BIS மாதிரி சர்டிபிகேட் வாங்குறது எப்படின்னே புரியாம இருக்கிறது, சில கவர்மெண்ட் சலுகைகள் இருந்தா கூட அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாம விடுறது, இதெல்லாம் கூட பிரச்சனைகளை அதிகமாக்குது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். சுருக்கமா சொல்லணும்னா, உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள் காட்டுற மாதிரி சைனால இருந்து இம்போர்ட் பண்றது மேலோட்டமா பார்க்குற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்ல. பொருள் தேர்வு, supplier verification, documents, customs rules, finance, லாஜிஸ்டிக்ஸ்ன்னு நிறைய லேயர்ஸ் இருக்கு இதுல. ஒவ்வொரு ஸ்டெப்லயும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
அப்போ இந்த மொத்த டிஸ்கஷன்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னு பார்த்தா, இம்போர்ட் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் பிளான் பண்ணணும், எவ்வளவு விஷயங்களை சரி பார்க்கணும், அப்புறம் அந்தந்த துறையில கொஞ்சம் எக்ஸ்பர்டைஸ், அதாவது நிபுணத்துவம் தேவைப்படுதுங்கிறது தான். சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. மேலோட்டமா யோசிக்காம எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு செய்ய வேண்டிய விஷயம் இது. இந்த தகவல்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா. இப்போ நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வி. இத்தனை சவால்களையும் தாண்டி ஒருத்தர் வெற்றிகரமா சீனால இருந்து இறக்குமதி செய்யணும்னா அவங்களோட முதல் கவனம் எதுல இருக்கணும்? ஒரு 100% நம்பகமான நல்ல தரமான சப்ளையரை தேடி கண்டுபிடிக்கிறதுலையா, இல்ல நம்ம உள்நாட்டு சட்டதிட்டங்கள், இந்த கஸ்டம்ஸ் ரூல்ஸ், சர்டிபிகேட் தேவைகள் இதெல்லாத்தையும் முதல்ல முழுசா புரிஞ்சுக்கிறதுலையா? எதற்கு முன்னுரிமை கொடுக்கணும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.